வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாக நம்மளால் வீடியோ போட முடியல. அதுக்கு என்ன காரணம்னா, விநாயகர் சதுர்த்திக்கு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் வந்து அதிகமாக இருந்தது. பொருட்கள் வந்து நம்ம ஒரு சில பேருக்கு தான் அனுப்பினோம், ஒரு சில பேருக்கு நம்மளால் அனுப்ப முடியல. அதனால் வந்து ஆர்டரை வந்து நம்ம எடுக்கலை. இப்போ நீங்கள் வீடியோவில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா, நம்மளோட ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா டுவெல் இன்ச்சு ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் பார்க்குறீங்க. நம்ம டுவெல் இன்ச்சில் பார்த்திங்கன்னா நூற்றம்பது வாட்ஸு, இரநூறு வாட்ஸு, இரநூத்தம்பது, முந்நூறு, நானூறு இந்த வாட்ஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா டுவெல் இன்ச்சு ஸ்பீக்கர் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதேமாதிரி பாக்ஸ் ஒர்க்கும் நம்ம பண்ணுறதா சொல்லியிருந்தோம். பாக்ஸ் ஒர்க்கு ஃபுல்லாகவே வந்து நம்ம ரெடி பண்ணி ஸ்பீக்கராக வேணும்னா ஸ்பீக்கராகவும் கொடுக்குறோம். இல்லை பாக்ஸோட வேணும்னா உங்களுக்கு பாக்ஸோட அசம்பிள் பண்ணி கொடுக்குறோம். அந்த வீடியோவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம ஆல்ரெடி அனுப்பிச்சிருக்கோம் ஒரு சில பேருக்கு. அந்த வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்குறது நம்ம டுவெல் இன்ச்சு ஸ்பீக்கர் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பெட்டியும் வந்து நல்லா ரெடி பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி ஆடியோ சம்மந்தப்பட்ட எந்த பொருட்கள் வேணாலும் நம்மளை வந்து மறக்காமல் நம்ம நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து இடையில வந்து பார்த்திங்கன்னா லால்குடி ராபின் ஆடியோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு வாட்ஸ் ஆம்பு அனுப்பினோம். அந்த பில்லு தான் இது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சென்னை ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து வந்து அண்ணன் சதீஷ் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு வாட்ஸ் ஆம்பு வந்து நம்ம வீட்டிலே வந்து எடுத்துகிட்டு போனாங்க. அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவக்கோட்டையிலேருந்து கணேஷ் ஆடியோ பார்த்திங்கன்னா ஐநூறு வாட்ஸ் ஆம்பிளிஃபயர் ஒன்று, முந்நூறு வாட்ஸ் ஆம்பிளிஃபயர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு முந்நூறு வாட்ஸ் ஆம்பிளிஃபயர் வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணி வந்து பார்சலும் போட்டாச்சு. அந்த ஃபோட்டோ தான் இப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கான பில்லு, அந்த முந்நூறு வாட்ஸ் ஆம்பிளிஃபயர் அனுப்புனதுக்கான பில்லு. அடுத்து பார்த்திங்கன்னா மறுநாள் வந்து அவங்களுக்கு வந்து ஐநூறு வாட்ஸ் ஆம்பிளிஃபயர் அனுப்பிச்சிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர்லேருந்து அனுப்பினோம். அந்த பேக்கிங் பில்லும் அந்த பில்லும் தான் பார்க்குறீங்க இப்போது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு வந்து உஷா ஆடியோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா சென்னை அம்பத்தூர் ஐயப்பாக்கத்துலேருந்து வந்து நம்மக்கிட்ட வந்து ஆம்பிளிஃபயர் முந்நூறு வாட்ஸ் வாங்கினாங்க. இந்த மாதிரி ஆடியோ பொருட்கள் எந்த பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நம்ம நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுவோம். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.